வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுகவினுடைய இலக்கிய அணியின் மாநில இணைச் செயலாளர் சந்துரு நம்மளோட இருக்காங்க. அவங்க கிட்ட தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் செய்ய வந்திருக்கோம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், கிட்டத்தட்ட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய பின்னடைவு அதிமுக. ஒரு 8 தொகுதிகளில் வைப்பு தொகையவே பறி கொடுத்துருக்காங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான் இருக்கு. என்ன வகையில அதிமுக தயாரா இருக்கு சார்? ஏன்னா ஒரு பெரிய தோல்வி, அந்த தோல்வியிலிருந்து தொண்டர்கள்லாம் மீண்டுட்டாங்களா, எப்படி பாக்குறீங்க
சார்? நீங்க நம்ம கழிஞ்ச இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியை நம்ம பெற்றிருக்கோம். அதை நீங்க மீண்டு வருவீங்களான்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறீங்க. அதிமுகவினுடைய வரலாறு உங்களுக்கு தெரியாதா? நம்ம இதை விட பெரிய தோல்வியெல்லாம் சந்திச்சுக்கிட்டு உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலை விடுங்க, சட்டமன்ற தேர்தலையே மிகப்பெரிய தோல்வியெல்லாம் நம்ம சந்திச்சுட்டு தான் மிகப்பெரிய வெற்றியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம பெற்றிருக்கு. அதனால இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சார்.
ஆனா நீங்க சொல்ற அந்த தோல்விகள் எல்லாமே தொடர்கதையா இருந்ததில்லை. ஆனா இப்ப வந்து இதுக்கு முன்பில்லாத குற்றச்சாட்டா இன்னும் சொல்ல போனா அதிமுகவுல இருந்து விலகி போனவர்களே 10 தோல்வி பழனிசாமி என்பது போன்ற விமர்சனங்களை முன்வைக்கிற அளவுக்கு ஒரு தொடர் தோல்விகளா இருக்குல்ல சார்?
சார், திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற காலகட்டத்தில எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய தோல்வியை நான் சந்திச்சிருக்கு யோசிச்சு பாருங்க. 3 தடவை நடந்த சட்டமன்ற தேர்தல், கடந்த 3 தேர்தல் தொடர்ந்து தோல்வி.
எம்ஜிஆர் உயிரோடு இருந்தவரை அவங்களால ஜெயிக்க முடியல.
அம்மா இருக்கிறச்ச தொடர்ந்து சட்டமன்றத்துல 2 தடவை தோல்வி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற எலெக்ஷனை இன்னைக்கு ஒருக்கு தான் நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பாருங்க, அடுத்த 2026 எலெக்ஷனை பார்ப்போம்.
சார், ஒரு பக்கம் பார்த்தா மகளிருக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபா, பேருந்துல கட்டணம் இல்லாத பயணம், புதுமை பெண் திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்கள், பயனாளிகள் நிறைய பேர் இருக்காங்களே சார். அந்த பயனாளிகளோட ஓட் பேங்கை எப்படி திமுக வந்து ஒரு ஓட் பேங்கா தானே உருவாக்கி வச்சிருக்காங்க, அதை உடைக்கிறது சுலபமா இருக்குமா அதிமுக?
சார், இந்த பயனாளிகள்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் மட்டும் எல்லா கட்சிகளுக்கும் இருந்து வச்சுக்கோங்களேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சார் 2021லயும் ஜெயிச்சிருக்கோம்.
ஓகே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த இந்த மக்கள் நல திட்டங்கள், மாணவர்களுக்கான மடிக்கணினியா இருக்கட்டு, பெண்களுக்கான தாலிக்கு தங்கம் திட்டமா இருக்கட்டு சார், அதாவது கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் கல்லறைக்கு போகக்கூடிய முதியவர் வரை அனைவருக்குமான திட்டங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல புரட்சி தலைவி அம்மாவால் கொண்டு வரப்பட்டது சார். அதுல பயனடைந்தவங்க கோடானு கோடி மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. அப்ப பயனடைஞ்சவங்க எல்லாம் ஓட்டு போட்டிருக்கணும்ல 2021லயும்.
அப்ப தேர்தல் முடிவுகளை எது தீர்மானிக்கிறதா பாக்குறீங்க சார்? ஒண்ணுல நீங்க சொன்ன குறிப்பிட்ட போல பயனாளிகள் ஓட்டு போடலைன்னா தேர்தல் முடிவுகளை எதுதான் தாக்கத்தை ஏற்படுத்துது, அதை அதிமுக ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்களா
சார்? மக்களுடைய மனநிலையை வந்து நம்ம பெரிய அளவுல நம்ம வந்து படிக்க முடியுமான்னு கேட்டா முடியாததுதான்.
ஆனா சில விஷயங்களை யோசிச்சிடுங்க. ஒரு கூட்டணி கட்சிங்கிற ஒரு பலம் ஒண்ணு இருக்கு. ஒரு கூட்டணி பலம்ன்றது ஒண்ணு, அது கன்ஃபார்மா இருக்கு, இல்லைன்னு மறுக்க முடியாது. இப்போ உள்ள காலகட்டத்துல கூட்டணி பலம். இன்னி ஒண்ணு, நம்ம மக்களுக்கான எவ்வளவு நம்ம சர்வீஸ் பண்ணாலும், நான் ஒரு தடவை என்ன போட்டாச்சு, ரெண்டு தடவை நம்ம போட்டோம், அப்படி மூணாவது தடவை மாத்தி போடுமே, அவங்க வந்தா இதை விட பிரமாதமா செய்வாங்களே அப்படின்னு மக்களுக்கு மனசுல அடிப்படையா ஒரு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கை அடிப்படையில் தான் அவங்க சரி ஒருக்க ஓட்டை மாத்தி போட்டு பார்க்கலாமேன்னு தோணுது. ஓட்ட பிறகுதான் அவங்களுக்கு தெரியும் இதுக்கு அது எவ்வளவோ மேலுங்கிறது மக்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய வரும். அந்த நிகழ்வு தான் இப்ப தமிழ்நாட்டுல நடக்குது.
சார், தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி நம்ம பேசினாலே அவங்களுடைய கடந்த கால அந்த பேசு பொருளை பார்த்தா பாஜகவோட என்றைக்கும் சேரமாட்டோம், ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு பேசுறாங்க. இன்னைக்கு உங்களோட கூட்டணியிலிருந்து sdpi கட்சி மாதிரியான சிறுபான்மையினர் கட்சி கூட வெளியில போயிட்டாங்க. அந்த பாஜக வந்து அதிமுகவை தான் இன்னமுமே அவங்க தான் வந்து இயக்குறாங்க அப்படின்னு ஒரு பொதுமக்கள் மத்தியில ரொம்ப குறிப்பா சிறுபான்மையினர் தரப்புலையும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
சார்,
ஏன்னா திமுக கூட தொடர்ந்து இந்த விமர்சனத்தை தான் வச்சுட்டு இருக்காங்க.
உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியோட எந்த காலத்திலையும் இனிமேல் நமக்கு கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பல லட்சக்கணக்கான கையெழுத்தெல்லாம் வாங்கி கலைஞர்கள் இருக்கக்கூடிய காலத்துல அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்குனார். எப்படின்னா பிஜேபி கூட நமக்கு இனி கூட்டணியே இருக்கக்கூடாது. அந்த கையெழுத்து வேட்டை நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 41 நாள் கூட ஆகல, அவர் உடனே பிஜேபி கூட போய் அலைன்ஸ் வச்சுக்கிட்டார். அரசியல்ல காட்சிகளுக்கு ஏற்றவாறு கட்சிகள் வந்து தன்னுடைய கூட்டணிகளை கேளுங்க சார், கூட்டணிகளை மாற்றம் செய்யறது வந்து இயற்கையா நடக்கக்கூடிய.
இந்த பதில நீங்க சொல்றதுனால நான் ஒரு குறுக்கு கேள்வி தேவை இல்ல சார், இந்த பதில சொன்னதுனால நான் ஒரு கேள்வி கூட, இதே ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துலதான் 2014 தேர்தலில் மோடியா இந்த லேடியான்னு கேட்டாங்க. அப்ப அதே மோடி அவர்கள்கிட்ட இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கூட்டணிக்காக ஒரு உடன்படிக்கை போகிறப்ப நம்ம திமுகவை விமர்சிக்கிற தகுதி அப்ப அதிமுக அந்த இடத்துல இல்லை.
சார், புரட்சி தலைவி அம்மா ஒரு பெரிய ஒரு மாஸ் லீடர், ஒரு கரிஷ்மாட்டிக் லீடர். அவங்க ஒரு விஷயத்தை கேட்கலாம். அதே இது இன்னைக்கு நம்மளுடைய எடப்பாடியார், எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய கரிஷ்மாட்டிக் லீடரா ஒன்றும் அவர் வந்து வரல. அவர் வரணும்னா 2026 அவர் தலைமையில ஆட்சி அமைச்சு தமிழ்நாட்டில் ஒரு காமராஜருடைய ஆட்சி, ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்த பிறகு எடப்பாடியாருடைய புகழ் வான் உயர பறக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, தமிழ்நாட்டில் அவர் கண்ணு எட்டு, அவருக்குடைய கண்ணுக்கு எட்டுன திசையில இங்க அவருக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உருவாகும்.
வலுவான கூட்டணி அமைக்கிறதுல அதிமுக ரொம்ப பின்னடைவா இருக்கிற மாதிரி தானே சார். இன்னைக்கு வரையும் திமுக கூட்டணியை உடைக்க முடியல, vijay மாதிரியானவர்களை கூட கூட்டணிக்குள்ள இழுக்க முடியல. என்னதான் பிரச்சனை சார் அதிமுக?
சார், நீங்க கூட்டணி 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 பலன் சொல்றீங்க, ரைட்டு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோட இருக்கு பாத்தீங்களா? ஏதாவது ஒரு கட்சி மக்களுக்காக, அதாவது நம்பி ஓட்டு போட்டாங்கல்ல மக்கள், இந்த மக்களுக்காக ஏதாவது ஒரு குரல் கொடுத்திருக்காங்களா? விலைவாசி ஏற்றத்தை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இந்த கரண்ட் சார்ஜ், அத்தனை டாக்ஸ்களும் ஏறி இருக்கு. யாராவது ஒரு குரல் மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கமா இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சொல்லுங்க. சரி, சிறுபான்மை மக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கிறாங்க? இன்னைக்கு பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய ஒரு ஜாகிர் ஹுசேன், ஜவஹர் அலி, இவங்கெல்லாம் வந்து சமூக ஆர்வலராக இருந்தவர், ஒரு சப் இன்ஸ்பெக்டரா இருந்தவர், இவங்கெல்லாம் நாட்டு ரோட்ல கொல்லப்பட்டிருக்காங்க சார் வெட்டி. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அவங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய அளவுல இன்னைக்கு அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் யாரும் தயாரா இல்லை. நாட்டுல எவ்வளவு பிரச்சனை, விலைவாசியை விடுங்க, சட்டம் ஒழுங்க சொல்லுங்க, போதைப் பொருள் விற்பனையை சொல்லுங்க, விலைவாசியெல்லாம் உச்சம் தொட்டிருக்கு. போக்சோ, அதாவது பெண்கள் ரோட்ல நடக்க முடியாது, கல்லூர்ல பிள்ளை போய் இருந்து படிக்க முடியாத சூழ்நிலை. இதுக்கெல்லாம் இன்னைக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் ஏதாவது ஒரு குரல் இந்த மக்களுக்காக கொடுத்திருக்கா சொல்லுங்க. அப்ப எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சிகளை மக்கள் இனி நம்புவாங்க? அதைத்தான் சொல்றேன். அந்த கூட்டணி அப்படியே இருந்தா கூட வரக்கூடிய எலெக்ஷன் 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும். மக்கள் அவங்களுக்கு எதிர்த்து வாக்களிக்க தயாரா இருக்காங்க.
சார், வர்ற சட்டமன்ற தேர்தலில் இது நாள் வர மக்களுக்கு சாய்ஸ் இல்லை சார். திமுகக்கு எதிர்ப்பு அதிமுக தான்றாங்க. நீங்க புதுமுகம் விஜய்லாம் உள்ள வந்துட்டார். ஸோ விஜய் உள்ள இருக்காரு, நாம் தமிழர் கட்சியினுடைய seeman ஒரு தனித்து களம் காண்பாரு. எப்படி ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகள் சிதறது அப்படிங்கிறது ஒரு மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆயிராதா அது?
சார், அதாவது இன்னைக்கு விஜயினுடைய வரவு நீங்க கேக்குறீங்க. அவர் வந்து இவ்வளவு காலம் அவருக்கு வந்து இந்த அரசியல்ல எந்த ஈடுபாடும் இல்லாம திடீர்னு அவர் வந்து சினிமா துறையை திறந்து நான் இந்த அரசியலுக்கு வாரேன்னு வாரார். இது ஒரு பட்சம். ரெண்டாவது, அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்கா பத்தியலா, அவங்க வந்து என்ன கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் தான் அவருக்கு அந்த ரசிகர்கள். அவர் இன்னைக்கும் நீங்க எல்லா கூட்டத்திலையும் பாருங்க, நண்பர்களே நம்பிகளேன்னு தான் சொல்லுவார். தாய்மார்களே சகோதரர்களே சகோதரிகளேங்கிறதுலாம் இல்லை, அவருடைய நண்பர்களே நம்பிகளே அப்படின்னா அவருடைய ரசிகர்களை தான் கூப்பிடுறாரு. அந்த ரசிகர்களுடைய வாக்கை நம்பிதான் அவர் அரசியலுக்கு வராரு. அவருடைய ரசிகர்கள் ஏற்கனவே அவங்க dmkல பெரிய அளவுல பங்கு பெற்று இருக்காங்க, உறுப்பினர்களா இருக்காங்க, விசிகாவில உறுப்பினர்களா இருக்காங்க. நமது நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய அவருடைய இயக்கத்திலையும் யங்ஸ்டர்ஸ் அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க.
அதிமுக இல்லையா?
அதிமுகவுல அவருடைய ரசிகர்கள் இருந்தா கூட மிக சிறிய அளவுல தான் இருக்காங்க.
எனக்கு இப்ப இன்னொரு சம்பவம் ஞாபகம் வருது சார். கடந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அவர்கள் ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணப்ப விஜய் மக்கள் இயக்கம் உங்களுக்கு கூட கொடியை பிடிச்சிட்டு அதிமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்களாம் எங்க போனாங்க?
சார், அன்னைக்கு 2011 அம்மாவுக்கு வேண்டி அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொன்னா அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணி வந்ததாட்டு நினைக்காதீங்க. அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஊழல், அதாவது ஸ்பெக்ட்ரா மாதிரி கேளுங்க, ஸ்பெக்ட்ரா மாதிரி ஒரு மிகப்பெரிய ஊழலை நடத்தி இருக்கு தமிழ்நாட்டுல.
சினிமால மோனோபோலி.
கரண்ட் கட்டு 16 மணி நேரம் கரண்ட் கட்டு, அதுல பாதிக்கப்பட்டவங்க அந்த இளைஞர்களும் இருக்காங்க. விஜய் ரசிகர்களும் இவங்களுடைய கரண்ட் கட்டுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. கண்டிப்பா அதுல கல்லூரி மாணவர்கள் இருப்பாங்க, பள்ளி மாணவர்கள் இருந்திருப்பாங்க, இளைஞர்கள் இருந்திருப்பாங்க. அதனால இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றா கண்டிப்பா இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வரணும்னு சொல்லி விஜய் மக்கள் இயக்கம் அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட சப்போர்ட்டா கொடியை பிடிச்சிட்டு வந்தாங்க. இது மட்டும்தான் உண்மை.
உங்களுக்கு சேதாரம் இல்லைங்கிறீங்க அதிமுகவுக்கு விஜயனுடைய
எங்களை பொறுத்த அளவுல 100% சேதாரம் இல்லைன்னு சொல்லலாம்.
சார். இப்ப ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா 2005 விஜயகாந்த் கட்சி தொடங்குறாரு சார். 2006 சட்டமன்ற தேர்தலே ஒரு 10% ஓட்டு எடுக்கிறார். 2011 ஒரு பெரிய கடவுளோடும் மக்களோடும் தான் கூட்டணின்னு சொன்ன அந்த விஜயகாந்தையே அதிமுக கூட கூட்டணியில சேர்க்கிறாங்க ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல. அந்த ஆளுமை இன்னைக்கு வந்து அதிமுக தலைமை மிஸ் ஆகுதா சார்? விஜயை ஏன் இழுக்க முடியல, உங்களால அணைச்சிக்க முடியல?
சார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய இந்த நம்மளுடைய தங்க தமிழ்நாட்டுல ஒரு மாபெரும் இயக்கம், தனிப்பெருங்கட்சி. அதை நீங்க ஒத்துக்கணும். இந்த கட்சி யாரையும் போய் வாழுன்றியா நீ வா நீ வான்னு சொல்லிக்கெல்லாம் நாங்க தயாரா இல்லை. எங்களோடு கூட்டணி வந்தா நாங்க வாரி அணைக்க தயாரா இருக்கோம். நீ வா நீ வா நீ வான்னு கூப்பிடலாம் மாட்டோம். நாங்க வாரோம், நாங்க வாரோம், வந்துகிட்டு இருக்கோம், சேர்த்துக்குவீங்களான்னா உடனே வாப்பா, இருப்பா, உட்காரப்பா, பேசுவோம்ப்பா அப்படின்னு சொல்ல எங்களுடைய பொதுச் செயலாளர் தயாரா இருக்கா. இதுதான் உண்மை.
சார், இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எதை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ண போகுது சார்? ஏன்னா நீங்க இலக்கிய அணி, உங்களை மாதிரி இந்த இலக்கிய அணி பேச்சாளர்கள் உங்களுக்கு தான் இனிமேல் உள்ள காலம். நீங்க என்ன பேச போறீங்கன்னா எல்லாரும் கவனிக்க போறாங்க, எல்லா பேச்சாளர்களும். எதை மையப்படுத்தி அதிமுக தேர்தலை சந்திக்க வியூகம் வகுத்திருக்கு சார்?
இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, நம்பி வாக்களிச்ச தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த திமுக செய்த இந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சியினால மக்கள் பட்ட அவதிகளை, மக்கள் படக்கூடிய அவதிகளை ஒவ்வொரு வீடா நாங்க போய் சொல்லி மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்ச்சியை கொண்டு வர போறோம். அதாவது வரி உயர்வா இருக்கட்டு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டு, போதைப் பொருள் கள்ளச்சாராயமா இருக்கட்டு, கூட்டணி கட்சிகள் வந்து இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிவாலயத்தினுடைய அறிவாலய வித்துவான்களாக மாறுற கதையா இருக்கட்டு, இது அவ்வளத்தையும் சொல்லி புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் எங்களுடைய ஆட்சி காலத்தினுடைய சாதனைகளையும் சொல்லி திமுகவினுடைய வேதனையும் சொல்லி மக்களிடத்துல நாங்க வாக்கு கேட்போம்.
நான் ஒரு பாயிண்ட் கூட.
பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றியும் பெறுவோம்.
நான் ஒரு கேள்வி கூட சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் அதை பத்தியும் பேசுவீங்களா இருக்கும், அப்படிதானே சார் விதி?
100% சொல்லுவேன்.
அப்ப நான் இதுக்கு தான் இன்னொரு கேள்வி வச்சிருக்கேன்.
சொல்லுங்க
அப்ப பொள்ளாச்சி சம்பவத்துக்கு பொல்லாத ஆட்சியே காரணம் அப்படின்னு திமுகவினர் இன்னொரு பக்கம் பேசுறாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் நீங்க குறிப்பிட்டீங்க. இது எல்லாமே எல்லா காலத்திலயுமே திமுக ஆளும்போதும் சரி, அண்ணா திமுக ஆளும்போதும் சரி, ரெண்டு காலத்திலயுமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா தானே சார் இருந்திருக்கு.
சார். அதாவது அந்த பொண்ணு சொல்லுது, என்ன வந்து ஞானசேகர் உட்பட, ஞானசேகர் போன்ல பேசிக்கிட்டு இருந்தாரு, அதுல இன்னும் ஒரு சார் இருக்காரு, அந்த சாருடைய மிக முக்கியமான நிகழ்வுகள் ஒன்றும் அங்கே பதிவு செய்யப்படலை. ஆனா எங்களுடைய பொதுச் செயலாளர் பொது வழியில மக்களை நோக்கி கேட்டாரு, யார் அந்த சார், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லணும்னு கேட்டார். இன்னைக்கு வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கான பதிலை சொல்லல. ரெண்டாவது, அந்த நிகழ்வை பற்றி எங்களுக்கு ஒரு சிபிஐக்காக நீங்க விடுங்க, சிபிஐ என்கொயரிக்கு விடுங்கன்னு கேட்டோம். மக்கள் மன்றத்துல போராட்டத்தை முன்னெடுத்தோம், சிபிஐ என்கொயரி கேட்டோம், நீங்க எதுவுமே செய்யல. ஆனா பொள்ளாச்சி வழக்கை பொறுத்த அளவுல திமுக தலைவர் ஏதோ அவருடைய ஆட்சிக்கு கிடைச்ச வெற்றி மாதிரி முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் அவர் முடிச்சு போடுறாரு பாருங்க. ஏன்னா அந்த காலகட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலம். அதுல வந்து முதல்லயே அவங்க முதல் தகவல் அறிக்கை உடனே பதிவு செய்யறாங்க. அதுல ஒரு 4-5 அக்யூஸ்ட் அதுல வராங்க. உடனே மக்கள் மன்றத்துல சில போராட்டங்கள் வெடிக்குது. வெடிக்கிறச்ச அன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாடு காவல்துறையோ இல்ல சிபிசிஐடிங்கிற சொல்ற மாதிரி அந்த கிரைம் பிரான்ச்சை வச்சோ நம்ம ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடத்தினா அது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் நம்மளை எதிர்க்கும். மக்கள் மன்றத்துல தேவையில்லாத ஒரு அதிமுக மேல ஒரு விமர்சனத்தை கொண்டு சேர்க்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால்தான் எங்களுடைய பொதுச் செயலாளர் அன்றைய முதலமைச்சர் உடனே அதை சிபிஐக்கு கொடுக்கிறாரு. சிபிஐ மூலமா என்கொயரி ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகி கலைஞ்சு 2.5 வருஷமா ட்ரையல்ஸ் நடந்திருக்கு. இது அவ்வளவுமே சிபிஐ நீதிமன்றத்தால் நடந்திருக்கு. சிபிஐனுடைய வழக்கறிஞர் வாதாடி இருக்காரு. நீதி வென்றிருக்கிறது. இந்த வெற்றி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் சிபிஐனுடைய அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கும் நீதிக்கும் கிடைச்ச ஒரு வெற்றி. இதை எப்படி சார் வந்து அவரு எனக்கு கிடைச்சது மாதிரியும் தமிழ்நாடுக்கு கிடைச்ச மாதிரியும் அவர் சொல்லலாம்?
சார், அமித்ஷா வந்து கூப்பிட்டு வச்சு பேசுறாரு சார். ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. edappadi palanisami அவர்களும் அந்த கூட்டணி அறிவிக்கிற அன்னைக்கு இருந்தாங்க. அவர் தெளிவாக தான் சொல்றாரு, நாங்க கூட்டணி ஆட்சி அமைப்போம், ஆனா கூட்டணி வேற அரசு அமைக்கிறது வேற, நாங்க ஆட்சி அமைப்போம், அது வந்து ஒரு ஒரு கூட்டணி தான் வச்சிருக்கமே ஒழிய ஆட்சியில் பங்குன்னு சொல்லலை அப்படின்ட்டார் edappadi palanisami அவர்கள். சோ அந்த பாஜக கிட்ட ஒரு நம்பகத்தன்மையை அதிமுக இழக்குதா சார்? அவங்க தொடர்ந்து இதை விமர்சனத்துக்குள்ளாக்கி இருந்தாங்களா அந்த நேரம்?
சார், எந்த இடத்துலையுமே மரியாதைக்குரிய நம்மளுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஐயா edappadi அவர்களாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து, அதை நீங்க ஒரு ஆள் ஒரு ஆள் சொல்ல பார்க்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம் அப்படின்ற மாதிரி எங்கேயாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்துருக்கீங்களா? இல்லை சார். சாதாரணமா இந்த ஊடகங்கள் அவங்களே ஒரு கட்டமைச்சு இது வந்து ஒரு கூட்டணி ஆட்சி, கூட்டணி ஆட்சி. அதாவது நாங்க வந்து ஏற்கனவே அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, எங்களுடைய கூட்டணியை பொறுத்தளவுல கொள்கை கூட்டணிகள் அல்ல, இது தேர்தல் கூட்டணி தான்.
தேர்தல் கூட்டணி.
தேர்தலுக்கு எங்களுடைய வாக்குகள் வந்து சிதறாம இருக்கணும், சிந்தாமல் இருக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும், அதுக்காக நான் கூட்டணி வச்சிருக்கேன். இந்த கூட்டணி மூலமா வாக்குகளை ஒருங்கிணைக்கணும், வெற்றி பெறணுங்கிறது மட்டும்தான் நோக்கமே தவிர நாங்க கூட்டணி ஆட்சி, ஆட்சியில பங்கு இந்த மாதிரி அவங்களும் பேசல, இவங்களும் பேசல.
ஒருவேளை விஜய் வந்தா ஆட்சியில பங்கு கொடுக்க தயாரா இருக்குமோ அதிமுக?
சார், அவர் தெளிவா ஒரு விஷயத்துல இருக்கார் சார். அதாவது அந்த காலத்திலே திராவிட பாரம்பரியத்திலே நம்ம எப்பவுமே மாநில சுயாட்சி தான், மத்தியில் தான் கூட்டாட்சி.
இல்ல உங்களுக்கு பிஜேபி கூட போனாதானே அது
கேளுங்க சார், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சிங்கிறது தான் இந்த திராவிட சித்தாந்தமே.
சித்தாந்தம்.
அதனால அதுல இருந்து கண்டிப்பா அதுல இருந்து மாறுபாடு வராது.
நான் அதுக்குள்ளதான் ஒரே ஒரு கேள்வி, இந்த துணை கேள்வி, ஒரு துணை கேள்வி சார். மாநில சுயாட்சி பத்தி பேசுனீங்க. பாஜக மாதிரியான ஒரு கட்சியோட கூட்டு மந்திரி சபை அமைச்சா மாநில சுயாட்சியை கேள்விக்குறியாக்கலாம். விஜயும் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி தானே. அப்ப மாநில கட்சிகளும் மாநில கட்சிகளும் சேரும்போது சுயாட்சி காக்க தானே படும். ஒருவேளை அந்த அந்த தேர்தல் நேர வித்தையா கடைசி நேரத்துல அந்த மேஜிக்கை நிகழ்த்த வாய்ப்பு இருக்கா?
ஆனா என்ன இருந்தாலும் அந்த ஒரு ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது பல கான்ட்ரவர்சியை நீங்க ஆட்சி நடத்துறச்ச தெரியும், பல கான்ட்ரவர்சிகளை அது உருவாக்கும். மக்களுக்கான ஒரு நல்ல திட்டங்களை நம்ம கொண்டு சேர்க்க முடியாது. எந்த வாக்கை கொடுத்து மக்கள்கிட்ட நம்ம வாக்கு வாங்கி நம்ம முதலமைச்சர் நாற்காலியில இருக்கிறோமோ அந்த நிகழ்வு இந்த கூட்டணி ஆட்சிங்கிற நீங்க ஒரு சப்ஜெக்ட் கொண்டு வரீங்களா, அது வந்து தேசிய கட்சியா இருந்தாலும் சரி, திராவிட கட்சிகளா இருந்தாலும் சரி, இப்ப வந்திருக்க தமிழ் தேசியம் தொடர்பான கட்சிகளா இருந்தாலும் சரி, இவங்களெல்லாம் வச்சு நம்ம ஆட்சிகளை நடத்த முடியாது, மக்களுக்கான சேவைகள் நம்ம செய்ய முடியாது.
கூட்டு மந்திரி சபை அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லாத அளவுக்கு தனிப்பெரும்பான்மை அதிமுக வரும்னு தொண்டர்கள் நிர்வாகிகள் நம்புறீங்களா?
ஐயோ, 100% சார், 100%. இன்னைக்கு தேர்தல் வச்சா கூட தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ரொம்ப நன்றி, நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.